டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்களுக்கு வந்து TVS Super XL heavy duty battery இல்லாத மாடல். இந்த மாடலுக்கு வந்து நம்ம பேட்ரி இல்லாமல் எப்படி வந்து நம்ம LED fit பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வண்டியில் நம்ம வந்து LED வந்து ரெண்டு பம்பர்லேயும் ஃபிட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓப்பனில் வயரிங் பண்ணாமல் நல்லா ஸ்லீவ் போட்டு பக்காவாக இது நம்ம பிஎன் பைக் நாகர்கோவில் குமாரண்ணன் சொன்ன மாதிரி ஒரிஜினாலிட்டியாக பார்க்கவும் அழகாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கு. ரெண்டு லைனையும் காமன் பண்ணி ஒரு ப்ளஸ் மைனஸ் எடுத்து மேலே வந்து ஹெட்லைட்டுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு பக்கமுமே பாருங்கள், ஸ்லீவ் போட்டு பக்காவாக பண்ணியிருக்கோம். மேலே வந்து லைன் ஒர்க்கில் வந்து மேலே வரும்போது வந்து ஒரு ப்ளஸ்ஸும் மைனஸும் மேலே கொண்டு வந்துடுறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டே வயராக மேலே கொண்டு வந்துடுறோம். இந்த வண்டிக்காரர் எப்படி கேட்டிருக்காரு அப்படின்னா, ஹெட்லைட் பிரைட் போடும்போது வந்து எனக்கு வந்து ஹெட்லைட் பல்பும், நான் உங்கள் ஜேஆர் பைக் எலக்ட்ரிக்கல் கேர் சுரண்டையிலிருந்து அர்ஜுன். இது எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தா மூணே லைன் தான். ரெண்டு டயோடையும் வந்து காமனாக முறுக்கியிருக்கோம். அந்த கோடு போட்டிருக்க பகுதி வந்து அவுட்புட்டு, அதுக்கு நேராக ஆப்போசிட் இருக்கிறது இன்புட்டு, ஏசி இன்புட்டு. அப்புறம் இன்னொன்று நம்ம கண்டென்சரில் அந்த லாங் கோடு போட்டிருக்கிறது வந்து மைனஸு. பார்த்தீங்கனாலே தெரியும். நம்மக்கிட்ட இந்த இப்போ இது சைனா மேக்கில் நிறையா LED வருது. ஆனால் இப்போ சூப்பர்லேயே வந்து LED வந்து குவாலிட்டியாக போடுறாங்க. இதுவுமே ரேட்டு கம்மி தான். சைனா மேக்கை விட இது நல்லா இருக்குது, ஒர்த்தாக இருக்குது. அதனால் நண்பர்கள் வந்து சூப்பரில் கிடைக்குது, இந்த மாதிரி வாங்கி பயன்படுற மாதிரி இந்த தகவலையும் சேர்த்து காட்டுறேன் நான் இந்த வீடியோவில். இப்போ லைன் ஒர்க்குன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த டயோட்லேருந்து வர்ற அவுட்புட்டை வந்து டேரெக்டாக வந்து எல்இடியுடைய இன்புட்டுக்கு கொடுத்துட்றோம், ப்ளஸில் கொடுத்துட்றோம். அதே மாதிரி நம்ம எல்இடிக்குள்ளே ஏற்றையுமே ரெண்டுமே காமன் பண்ணியிருக்கோம். இவ்வளோ தான் லைன் ஒர்க்கு. இது மட்டும் கொடுத்தாலே போதும், வண்டி பக்காவாக இருக்கும் லைட்டிங்கு. இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ வந்து ஹெட்லைட் வந்து பிரைட் எரியுது. இப்போ டிம் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ அதை வந்து ஏசி டிசியில் வந்து இது ஃபங்க்ஷன் ஆகுது. ஒன்று ஏசியாகவும் ஒன்று டிசியாகவும் கன்வெர்ட் ஆகுது. இப்போ பிரைட்டில் இருக்குது. இப்போ நான் டிம் பண்ண போகிறேன், பாருங்கள். ஹெட்லைட் பவர் நல்லாயிருக்கும். அந்த பேட்டரியில் எப்படி எரியுமோ அதே குவாலிட்டியில் எரியும். வெளிச்சம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம அதெல்லாமே பக்காவாக நம்ம டேப் பண்ணிட்டோம். ஏன்னா தண்ணி கிண்ணி படக்கூடாது அப்படிங்கிறக்காக நல்லா பக்காவாக டேப் பண்ணிட்டோம். டேப் பண்ணி எல்லா லைன் ஒர்க்கையும் முடிச்சிட்டோம். ஹெட்லைட்டு டூம் எல்லாமே மாட்டியாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணுறோம், ஹெட்லைட் போடுறோம், பிரைட்டு டிம்மு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏசி டிசியாக கன்வெர்ட் ஆகி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது.
வெளிச்சமும் நல்லாயிருக்கும். டிம் பிரைட் ரெண்டுலேயுமே பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு வெளிச்சம் வித்தியாசம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. நான் உங்கள் JR bike electrical care சுரண்டையிலிருந்து அர்ஜுன். நன்றி நண்பர்களே.